நூற்றிரன் பொருள்நிலை மெய்த்திறன் நாடுபு ஐந்தியல் உண்மை அகமுணர் திட்பம் வந்துறும் புறத்தியல் மாக்கலை இயலும் எழுத்தே சொற்பொருள் கட்டும் அணியும் வழுத்தும் ஒளிஒலி மூலமா நெறியும் எட்டின் பிறழ்வே இயல்நிலை ஓங்கி. விட்டுறும் ஓங்கலை வியனுறு மொழிநிலை ஒளிமொழி முதல் எழுத்து இயற்கலை நுட்பம் தெளிவுறும் திண்மை எண்மை சிறப்புறும் ஐந்நெறி ஆக்கமும் ஐங்கலை நோக்கமும் செந்நெறி மூலத் திருநெறியாயிரும். எண்ணுறும் மூலம் விண்ணுறும் கோலம் நண்ணுறும் காலம் நவையிலாச் சீலம் விண்டுறும் ஞாலம் ஐவகை விளக்கி தந்தமிழ் ஐந்தியல் சாற்றினன் நெறியே. நூற்றிரன் பொருள்நிலை மெய்த்திறன் நாடுபு ஐந்தியல் உண்மை அகமுணர் திட்பம் வந்துறும் புறத்தியல் மாக்கலை இயலும் எழுத்தே சொற்பொருள் கட்டும் அணியும் வழுத்தும் ஒளிஒலி மூலமா நெறியும் எட்டின் பிறழ்வே இயல்நிலை ஓங்கி. விட்டுறும் ஓங்கலை வியனுறு மொழிநிலை ஒளிமொழி முதல் எழுத்து இயற்கலை நுட்பம் தெளிவுறும் திண்மை எண்மை சிறப்புறும் ஐந்நெறி ஆக்கமும் ஐங்கலை நோக்கமும் செந்நெறி மூலத் திருநெறியாயிரும். எண்ணுறும் மூலம் விண்ணுறும் கோலம் நண்ணுறும் காலம் நவையிலாச் சீலம் விண்டுறும் ஞாலம் ஐவகை விளக்கி தந்தமிழ் ஐந்தியல் சாற்றினன் நெறியே.